Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். முத்து, மீனா, அண்ணாமலைன்னு யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் முத்து செஞ்ச உதவிக்கு வீடு தேடி வந்து அந்த அம்மாவும் இங்கே முத்து தான் எனக்கு உதவி செஞ்சு என்னை காப்பாற்றிருக்காரு, அவங்களுக்காக நான் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு பெருமையாக பேசி முத்துவுக்கு அவங்க கொண்டு வந்ததை பரிசாக கொடுத்து பெருமைப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போவே முத்து நினைக்கிறாரு, இவங்க இப்படி செய்யணுன்ற அவசியம் இல்லை, ஆனாலும் தேடி வந்து நான் செஞ்ச உதவிக்கு நகையெல்லாம் வேற கொடுத்துருக்காங்க, இந்த நகையை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்? சீதாவோட கல்யாணத்துக்கு இதை கொண்டு போய் சீதா அம்மா கிட்ட கொடுத்தா சந்தோஷப்படுவாங்கன்னு முத்து நினைக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த விஜயாவால் தாங்கிக்க முடியாம மனோஜ் கிட்ட, ஆமாம் இந்த முத்துக்கு பெருசா இந்த செயின் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாலும் இவன் என்ன செய்ய போறான், சம்பாதிக்க முடியாம இந்த பணத்தை இந்த நகையை வச்சு பணத்தை கொண்டு வருவான், மற்றபடி இந்த நகையெல்லாம் மீனா போட போகிறதும் இல்லை, இந்த முத்து இதெல்லாம் சேர்த்து வைக்க போகிறதும் இல்லை, ஆனால் முத்து செஞ்ச உதவிக்கு வீடு தேடி வந்து இப்படிலாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மனோஜ் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மீனா முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் கூட நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காம புரிஞ்சுக்காம சீதாவுக்கு அருணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சி அருணை ரொம்ப நம்பினேன், ஆனால் அந்த அருண் இவ்வளோ பொய் சொல்கிறாரேங்க. இப்படிப்பட்ட அருணை சீதா கல்யாணம் பண்ணால் அவள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? எதுக்குனாலும் அந்த அருணுக்கு உண்மை சொல்லவே தெரியாது போல. நம்ம கார் லைசன்ஸை கேன்சல் பண்ணுறதுக்கு இப்படி தான் அங்கே பிரேக் பிடிக்காத விஷயத்த மறைச்சாரு, பொய் சொன்னார். இப்போ என்னடானா அவருக்கு பெரிய பொறுப்பெல்லாம் கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணுன்றதுக்காக அவர் செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சதா சொல்லி எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்கு மீடியா முன்னாடியே அந்த பேச்சில் அங்கே பேசியிருக்காரு. உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் தான் ரொம்ப நல்லவருங்க, ஆனால் இந்த அருணை நம்பி சீதா ஏமாறாமல் இருக்கணும். நான் இனி அருணை நம்பவும் மாட்டேன், சீதா அருணை கல்யாணம் பண்ணிக்கவே வேண்டான்னு தெளிவாக சொல்ல போகிறேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும், மீனா இப்பயாவது நீ என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டியே, நான் எதுக்கு சீதா அருணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு சொல்கிறேன்னு நீ புரிஞ்சுக்கிட்டல, அதுவே போதும். உன் தங்கச்சி சீதா கிட்ட பேசி புரியவை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உங்களுக்கு கொடுத்த இந்த செயினெல்லாம் எடுத்துட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன்ல இந்த இந்த நகையெல்லாம் நமக்கு எதுக்கு மீனா, நீயும் பெருசாக நகை மேலே ஆசைப்பட மாட்ட, நான் இதெல்லாம் போட்டுக்கவே மாட்டேன், இதெல்லாம் உன் தங்கச்சிக்கிட்ட கொடுத்தா சந்தோஷப்படுவா, இங்கே சீதா கல்யாணத்துக்கு நம்ம ஏதாவது நகை சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன், இவங்க கொடுத்த இந்த நகையை அப்படியே உங்கள் அம்மா கிட்ட கொடுத்தா அவங்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க, சீதாவுக்கு நகை சேர்த்த மாதிரியும் இருக்கும்ல, அதான் எனக்காக கொடுத்த இந்த நகையை சீதாக்கு கொடுக்கலான்னு நான் ஆசைப்பட்டு இப்போ உன்னை உங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல மீனா கண் கலங்கி முத்துவவே பார்த்துட்ருக்காங்க. உடனே முத்துவும், போதும் போதும், நீ எதுக்காகவும் அழக அழ வேண்டாம், நான் கூட இருக்கிற வரைக்கும் நீ சந்தோஷமாக தான் இருக்கணும், நான் உதவி மட்டும்தான் செய்வேன், பிரச்சனை செய்ய மாட்டேன்னு நீ புரிஞ்சுக்கிட்டல, அதுவே போதும். ஆனால் சீதா தான் இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க போகிறாளோ தெரியல அப்படின்னு இங்கே முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டே சந்திராவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சந்திரா ரொம்ப கோவமாக இங்கே சீதாவை திட்டிகிட்டு இருக்காங்க. பாத்தியா, எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய உன் வாழ்க்கைக்காக நீ தேர்ந்தெடுத்திருக்க, எதுக்கெடுத்தாலும் பொய் சொல்லிட்டு இருக்காரு. அதுலேயும் மாப்பிள்ளை செஞ்ச உதவியை தான் தான் செஞ்சதா சொல்லி இப்படி பேரும் புகழும் கிடைக்கணும்னு நினச்ச அந்த அருண் எப்படி நல்லவராக இருக்க முடியும்? சொல்லப்போனால் முத்து மாப்பிள்ளை மாதிரி யாராலையும் வர முடியாது. அவர் என்னவோ கோவப்பட்டாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும், அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிக்காம நீ எடுத்த முடிவு சரின்னு அருணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கண்டிப்பாக நீ சந்தோஷமாக இருந்திருக்கவே முடியாது. இப்படிப்பட்ட பொய் சொல்லி பெரிய பொறுப்பு கிடைக்கணும்னு நினச்ச அருணை நீ கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் மீனாவும் முத்துவும் அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது என்னாச்சுமா அப்படின்னு மீனா கேட்க, இல்லை மீனா, இந்த சீதா செஞ்சது தப்பு தானே, முத்து தம்பி மட்டும் நமக்கு சொல்லலைன்னா அந்த அருணை பற்றி புரிஞ்சிக்காம நாமளும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிருப்போம். நல்ல வேலை இந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. முத்து தம்பி நீங்கள் இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் நம்பினேன். அதனால் எல்லாம் நல்லதாக நடந்திருக்கு. இன்னைக்கு அருணை பற்றி நானும் சீதாவும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். அந்த வீடியோவை நாங்களும் பார்த்தோம் அப்படின்னு சொல்ல, அத்தை நான் யாரையும் தப்பாக சொல்லலை, எனக்கு அந்த அருண் மேலே பெருசாக கோபம் இருக்கிறது உண்மை. ஆனால் உண்மையாகவே அந்த அருண் நல்லவராக இருந்திருந்தா, மற்றவங்களுக்கு முன் வந்து உதவி செஞ்சிருந்தா நானே மனசு மாறி சீதா அருணோட கல்யாணத்தை முன்னாடி நின்று செஞ்சு வச்சிருப்பேன். ஆனால் அந்த அருண் அப்படிப்பட்டவன் இல்லை. எதுக்கெடுத்தாலும் பொய் சொல்லிட்டு இருக்கான். நடந்தது ஒன்று, அங்கே அவன் சொன்னது ஒன்று. அதன் மூலமாக அவனுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கிடைச்ச உடனே சந்தோஷமாக எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து அங்கே வந்து பெருசாக சாதிச்ச மாதிரி நடிச்சிருக்கான். அதெல்லாம் தப்பு தானே? அன்னைக்கு நானும் அந்த அருண் கூட இருக்க போய் நடந்த எல்லாத்தையும் தெளிவாக எல்லாருக்கும் நான் வந்து சொன்னேன். என்னை நம்பலை. ஆனால் வீடு தேடி வந்தவங்க சொன்னதெல்லாம் பார்த்தீங்கல்ல, அந்த வீடியோவை எல்லாருக்கும் இந்த உண்மை தெரியணும்னு நான் ஒன்றும் அதை வந்து போடலை. அதெல்லாம் ஸ்ருதியோட வேலை, அவங்க மூலமாக தானே இப்போ உங்களுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே மீனாவும் ஆமாம்மா, என் வீட்டுக்காரர் தான் அந்த அம்மாவை காப்பாற்றிருக்காங்க, அதனால நன்றி சொல்ல வீட்டுக்கு வந்து இங்கே மரியாதை செலுத்துகிற மாதிரி அவங்க நிறைய பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நகையெல்லாம் கூட கொடுத்தாங்கம்மா. இங்கே என் வீட்டுக்காரர் தான் இந்த நகை நமக்காக எதுக்கு, இங்கே சீதாக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறதுனால சீதாவுக்கே கல்யாணத்துக்காக இதெல்லாம் நம்ம கொடுப்போன்னு அந்த நகையெல்லாம் சீதாவுக்கு தாம்மா எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல, பாத்தியா சீதா, உன் மாமா முத்துவோட நல்ல மனசை பாத்தியா? இப்போ கூட நீ மீனா முத்துவை எதிர்த்து பேசி அருணை தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவில் இருந்தப்ப கூட நீ நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு கிடைச்ச பரிசை உனக்காக கொடுக்குறாங்க. இந்த நல்ல மனசு வேற யாருக்காவது வருமா? உங்கள் அக்கா என்னைக்காவது நகையெல்லாம் போட்டு பார்த்துருக்கிறியா? ஆனால் கிடைச்ச நகையை கூட உனக்காக மீனா கொண்டு வந்து கொடுக்குறான்னா அவங்கள புரிஞ்சுக்காம இனி அந்த அருண் தான் வேணும்னு அடம்பிடிச்சா இந்த வீட்டில் நீ இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சந்திரா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. உடனே இங்கே சீதா அழுதுகிட்டே, மாமா என்னை மன்னிச்சிருங்க, நான் உண்மையாகவே அருணை விரும்பினேன். அவர் தன்னுடைய வேலையில் ரொம்ப பொறுப்பாக இருப்பார், பொய் சொல்ல மாட்டார், ஏமாற்ற மாட்டார். இப்படிப்பட்ட நல்ல குணம் அவர்கிட்ட இருக்குன்னு நம்பி தான் உங்களை மாதிரியே அருண் இருக்காருன்னு நினச்சி அவரை விரும்பினேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது உண்மை. ஆனால் இப்படி ஒவ்வொரு முறையும் அருண் பொய் சொல்லி அவமானப்பட்டு வசமாக மாட்டிக்கிறத பார்த்துட்டு உங்களை மாதிரியே தான் எனக்கும் வர வர அருணை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்காம தான் இருக்குது. உங்கள் கார் லைசன்ஸை கேன்சல் பண்ணப்பவே அருண் மேலே எனக்கு கோபம் இருந்தது. இருந்தாலும் ஏதோ தெரியாமல் செஞ்சுருப்பாரு, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில தான் பிரச்சனை இருக்குன்னு நினச்சேன். ஆனால் பெரிய பொறுப்பு கிடைக்கணுன்றதுக்காக நடந்த உண்மையை மறைச்சி வேறு மாதிரி சொல்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இதனால் பிரச்சனை நிறையா வரும்னு நானே அக்கா கிட்ட சொன்னேன். ஆனால் நீங்கள் செஞ்ச உதவி மாதிரி கண்டிப்பாக அருணால் செய்யவும் முடியாது. அவருக்கு பெருசாக நல்ல பேர் கிடைச்சாலும் இந்த மாதிரி தான் அவர் செஞ்ச தப்புக்கு இப்போ மாட்டிக்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்ருக்காரு அருண். அவரை நான் இனி நம்பலை, பேசலை. நான் உண்மையாகவே அவரை விரும்பினேன். ஆனால் இனி அவரை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையே இல்லாத மாதிரி நான் பொறுப்பாக நடந்துக்கிறேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சதும் பெரிய தப்பு தான்க்கா அப்படின்னு சொல்லி மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டையும் அருணை நம்பி ஏமாந்துட்டேன், இனி அருண் பக்கமே போகமாட்டேன், பேச மாட்டேன்னு மன்னிப்பு கேட்குறாங்க சீதா. உடனே முத்துவும் கண் கலங்கிக்கிட்டே, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் சீதா நான் இப்படி இந்த அருணை நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு சொன்னேன். மற்றபடி ஓ மேலையும் அருண் மேலையும் எனக்கு எந்த கோவமும் இல்லை. அந்த அருணை பற்றி புரிஞ்சுக்கிட்டல, இனியாவது யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடு. இதெல்லாம் எடுத்து உள்ளவை, இந்த நகை உனக்காக தான், அவங்க எங்களுக்காக கொடுத்துருந்தாலும் உன் கல்யாணத்துக்கு நாங்கள் கொடுக்கறதா வச்சுக்க அப்படின்னு அங்கே முத்துவும் மீனாவும் அங்கே கொடுக்க வந்த அந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே சந்திரா சொல்கிறாங்க, பாத்தியா முத்து தம்பி உங்கள் அப்பா இருக்கிற உங்கள் அப்பா ஸ்தானத்தில் இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. ஆனால் நீ என்னடானா என் மேலே பொறுப்பு இல்லை, அக்கறை இல்லை, இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிற மாட்டிக்கிறேன்னு மீனாவையே கேள்வி கேட்குற. இனி இப்படி ஏதாவது பேசிப்பாரு, அப்புறம் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சந்திராவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே அருண் இப்படியெல்லாம் செஞ்சுட்டாரே, இவ்வளோ பொய் சொல்கிறாரே அருண், அவரை நான் நம்பி அப்போ ஏமாந்துட்டேனா அப்படின்னு நினச்சி சீதா மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. இங்கே போலீஸ் அருணுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரமாக என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அருண் யோசிக்கிறாரு, இந்த முத்துவால் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், அந்த வீடியோ ஆதாரம் வேற இருக்குதே, வீடியோவை வேற வேணும்னே என்னை மாட்டி விடுறதுக்கு இந்த முத்து போட்டு விட்டுட்டாரு. அதன் மூலமாக அந்த அம்மா முத்து தான் என்னை காப்பாற்றினாருன்னு ரொம்ப தெளிவாக பேசி பரிசெல்லாம் கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்காங்களே, பாராட்டி பேசியிருக்காங்களே, இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் செய்யாத ஒரு வேலைக்கு செஞ்சதாக பொய் சொன்னதுனால கண்டிப்பாக என் வேலைக்கே பெரிய பிரச்சனையாயிரும் போலையே, இப்போ எப்படி போய் நான் அவங்களெல்லாம் சமாளிக்கிறதுன்னு தெரியலன்னு யோசிச்சுக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறாரு அருண். போலீஸ் கூப்பிட்டு அனுப்புனத அனுப்புனதுனால வேற வழி இல்லாமல் அங்கே போக அங்கே இருந்த போலீஸும் இங்கே வந்து அருணை கேள்வி கேட்குறாங்க, என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க, நீங்கள் எதுக்கு நடக்காததை நடந்த மாதிரி சொன்னீங்க, அந்த அம்மாவை காப்பாத்துனது அந்த முத்துதான்னு அவங்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா அவ்வளோதான் அருண், இனியும் நான் உங்களை நம்ப தயாராக இல்லை. அந்த ஆளுங்களை கூப்பிட்டு வந்துட்டு என்னவோ நீங்கள் பெருசாக சாதிச்ச மாதிரி பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்க, இப்படி செய்கிறது தப்புன்னு தெரியாதா, இல்லை அசிங்கமா இல்லை? முதல்ல அந்த முத்துக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் வேணும்னே பொய் சொன்னீங்க, ஆனால் மற்றவங்க மூலமாக இப்போ முத்து தான் ரொம்ப நல்லவர்னு எல்லாரும் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க, வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க முத்துவுக்கு. இதே மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் உதவி செய்யணும்னு அவரை பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஏமாற்றி ஒரு பெரிய பொறுப்பை வாங்கணும்னு நினச்சதுக்கு உங்களை அந்த பேச்சு பேசுகிறாங்க. நீங்கள் ஒரு நல்ல ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க, இப்படியா பொய் சொல்கிறது?
ஏற்கனவே அந்த முத்துக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதனால் முத்துவோட கார் லைசன்ஸை கேன்சல் பண்ணுறதுக்காக அந்த பெரிய பிரச்சனை செஞ்சதெல்லாம் மறந்துட்டீங்களா? போனா போதுன்னு அப்பா நான் உங்களை சும்மா விட்டுட்டேன். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் எதுக்கு முத்துவுக்கு பிரச்சனை செய்கிறீங்க? உங்களால் தான் முத்துவுக்கு பிரச்சனை வருது, அவர் உங்கள் விஷயத்தில் தலையிடவே இல்லையே அப்படின்னு அருணை கூப்பிட்டு கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாங்க போலீஸ். பதில் சொல்ல முடியாமல், இல்லை சார் அந்த இடத்துல நானும் இருந்தேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் இருந்தீங்க, ஆனால் அந்த அம்மாவை காப்பாத்துனது முத்து தானே. உடனே அவர் செஞ்சதை நீங்கள் செஞ்சதா சொன்னீங்கன்னா தப்பு இல்லையா? நீங்கள் பொய் சொல்கிறதெல்லாம் சாதாரண விஷயம்னு நினைக்கிறீங்களா? உங்களை பற்றி மேலதிகாரிங்க கிட்ட எவ்வளோ பெருமையாக பேசுனேன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. நீங்கள் செஞ்ச இந்த வேலையால், நீங்கள் சொன்ன பொய்யால் அருண் நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். எனக்கு இதெல்லாம் தேவையா? நீங்கள் உண்மையாகவே உதவி செஞ்சுருந்தா அந்த அம்மாவும் அவங்க வீட்டுக்காரங்களும் உங்களை தேடி வந்திருப்பாங்க. ஆனால் முத்து வீட்டுக்கு போய் பெருமையாக பேசியிருக்காங்க. அது எல்லாத்தையும் தான் நீங்கள் பார்த்தீங்கல்ல. இப்படி மாற்றி மாற்றி பொய் சொல்கிறத முதல்ல நிப்பாட்டிட்டு உங்கள் வேலையை பொறுப்பாக செய்வீங்கன்னா வேலையில் இருங்க, இல்லைனா வேலையே வேண்டான்னு நீங்களே போயிருங்க. அப்பப்போ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தப்புக்கும் ஒரு வாரம் ரெண்டு வாரம்னு வேலை இல்லாமல் இருக்கிறீங்களே, அதுக்கப்புறமும் திருந்தாமல் இருந்தால் எப்படி அருண் அப்படின்னு கேள்வி கேட்க, சார் என்னை மன்னிச்சிருங்க, உண்மையாகவே அந்த முத்து தான் உதவி செஞ்சார், நான் கூட தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆளுங்களை வெளுத்து வாங்கி இங்கே கூப்பிட்டு வந்தேன். நான் சொன்னது பெரிய பொய் தான், என்னை மன்னிச்சிருங்க சார். இதன் மூலமாக நீங்கள் எனக்கு ஒரு பெரிய பொறுப்பை தருவீங்க, அதன் மூலமாக நல்ல வருமானம் வரும்னு நினச்சேன். ஆனால் இன் நான் சொன்ன பொய்யால் இவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கே வரும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்கிட்ட மன்னிப்பு கேட்காதீங்க, அங்கே உங்கள் கூட உதவி செஞ்சார்ல முத்து, அவர் ஒன்றும் உங்களை மாதிரி பொய் சொல்லலை, அவர் உண்மையை சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. எந்த மீடியா முன்னாடி நான் தான் இதெல்லாம் செஞ்சேன்னு பொய் சொல்லி ஏமாத்துனீங்களோ அதே மீடியா முன்னாடி நாங்கள் முத்துவை பெருமைப்படுத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஐம்பதாயிரம் ரூபா ம முத்துவுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா யாராக இருந்தாலும் தைரியமாக உதவி செஞ்சு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு நாம தானே கூப்பிட்டு முன்னாடி வச்சு நம்ம பெருமைப்படுத்தணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. ஆனால் நீங்கள் அப்படி செய்யாமல் அந்த ஒரு அந்த ஒரு பாராட்டை நீங்கள் வாங்கிக்கணும்னு நினச்சது தப்பு. அதனால் மீடியா முன்னாடி முத்துவை பெருமைப்படுத்தி அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும்னு மேலிடத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன பொய்யை எல்லாத்து எல்லார் முன்னாடியும் சொல்லி மீடியா முன்னாடி மன்னிப்பும் கேட்கணும். அப்போ தான் இந்த வேலையில் நீங்கள் இருக்க முடியும். இல்லையா இந்த வேலையும் இருக்காது. அப்புறம் நீங்கள் எ எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் உங்களுக்கு சரியான ஒரு பொறுப்பும் கிடைக்காது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன செய்ய, நான் சொன்ன ஒரு பொய்யால் இப்படியெல்லாம் பிரச்சனை வரும், நான் மாட்டிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. அன்னைக்கு மீடியா முன்னாடி அவ்வளோ சந்தோஷமாக பேசினேன், அதன் மூலமாக எனக்கு பேரும் புகழும் கிடச்சிது. இன்னைக்கு அந்த பேரும் புகழும் முத்துவுக்கு கிடைக்க போகுது, நான் அவமா அவமானப்பட்டுல நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சி கண் கலங்கி நிற்கிறாரு அருண். முத்து எப்பயும் போல் சவாரிக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே முத்துவை பெருமையாக பாராட்டி பேசுகிறாங்க. முத்து, நீ நினச்சதை செஞ்சுட்ட, உண்மையாகவே நீ தான் அந்த அம்மாவை காப்பாத்தனன்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அந்த வீடியோவை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்ட முத்து, எல்லாரும் உனக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டு தானே முத்துன்னு என் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க கூட பெருமையாக பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்துவோட ஃப்ரெண்ட் இங்கே செல்வம். உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் நான் செஞ்சது நான் செஞ்சதுக்காக எனக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. ஆனால் செய்யாததை செஞ்சதாக சொன்ன அந்த அருண் இப்போ எவ்வளோ அவமானப்பட்டு நிற்பான். அவனுக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும். பொய் சொல்லி பொய் சொல்லியே அந்த அருணுக்கு ரொம்ப பழக்கமாயிருச்சு. அதனால தான் என்ன வேணாலும் செய்யலாம், நான் பெரிய பொறுப்பில் இருக்கேன்னு நினச்சால இப்போ தனக்கே ஒரு பெரிய பிரச்சனையை செஞ்சுக்கிட்டான் அந்த அருண் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் முத்துவுக்கு போலீஸ் ஃபோன் பண்ணுறாங்க. உடனே முத்துவும் யாருன்னு தெரியலையே செல்வம் அப்படின்னு சொல்ல, எடுத்து பேசுப்பா, இங்கே சவாரிக்கு கூட ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அங்கே போலீஸ் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, முத்து தானே, முத்து தம்பி உங்களை பார்க்கணும், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது, சார் நீங்கள் யாருன்னு சொல்ல, பக்கத்தில் இருக்க போலீஸ் தான்ப்பா பேசுகிறேன், நீங்கள் முதல்ல வந்து பாருங்கள், நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்கீங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வரீங்களான்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, சரி சார் வரேன்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு, செல்வம் போலீஸ் தான் கூப்பிட்றாங்க, ஆனால் என்னென்னு தெரியலையே, நான் மறுபடியும் இந்த அருணால் எனக்கு எதுவும் பிரச்சனை வருமோன்னு தான் யோசிக்கிறேன்னு சொல்ல, நீ போயிட்டு வா முத்து, உனக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி செல்வம் அனுப்புகிறாரு. முத்துவும் போலீஸை பார்க்க போக மு என்றைக்கும் இல்லாமல் போலீஸ் சிரிச்சுக்கிட்டே முத்துவை உள்ளே கூப்பிட்டு வாழ்த்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த முத்து நீங்கள் செஞ்சுருக்கீங்க, எவ்வளோ தைரியமாக ஒருத்தவங்களை காப்பாற்றிருக்கீங்க, அதே சமயம் உங்கள் கூட இருந்த அருண் செஞ்சது பெரிய தப்பு, அதுக்காக இந்த அருணே உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்பாரு. எப்படி மீடியா முன்னாடி அருண் வந்து தன்னை தானே பெருமையாக பேசிக்கிட்டாரோ, இன்னைக்கு நான் உங்களை புகழ்ந்து பேச போகிறேன். அப்போ தான் உங்களை மாதிரி மற்றவங்களும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. நீங்கள் செஞ்சதுக்கு உங்களுக்கு பரிசும் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது இதை கேட்ட முத்து, என்ன சார் சொல்கிறீங்க, பரிசா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் சார். சாதாரணமாக நான் சவாரிக்கு போனேன், அந்த இடத்துல உதவ ஒருத்தவங்களுக்கு உதவி தேவைப்பட்டது, நான் உதவி செஞ்சேன், அவ்வளவுதான். மற்றபடி நான் பொய் சொல்ல மாட்டேன் சார். ஆனால் இந்த அருண் அவர் செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சதாக சொன்னது எனக்கு கொஞ்சம் கோவம். மற்றபடி இவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் வேண்டாம், பெருசாக எந்த பரிசும் வேண்டாம். என்ன மாதிரி எல்லாரும் தெளிவாக தைரியமாக மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், அது மட்டும் போதும் சார் அப்படின்னு சொல்ல, இதை நீங்களே மீடியா முன்னாடி பேசினா நல்லா இருக்கும்ல முத்து அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக பேசணும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீடியாவிலேருந்து எல்லாரையும் அங்கே போலீஸ் வர வைக்கிறாங்க. இங்கே முத்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அருண். முத்துவை முதல்ல போலீஸ் ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாரு. இவர் தான் முத்து, ஏற்கனவே நீங்கள் எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒருத்தவங்களுக்கு உதவின்னு தேவைப்பட்டப்ப அவங்கள காப்பாற்றி நல்லபடியாக இங்கே முத்து வந்து ஒரு பெரிய உதவி செஞ்சுருக்காரு. இப்போ அவங்க இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே முத்து தான். இந்த மாதிரி நீங்களும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு முத்துவை நல்ல விதமாக பேசிட்டு எல்லாரும் முன்னாடியும் அங்கே மீடியா முன்னாடி முத்துவுக்கு ஐம்பதாயிரம் ரூபா பரிசையும் கொடுக்க முத்துவை எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க. அதனால முத்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. அதே மாதிரி தலை குனிஞ்சு நின்ன அருண் அதே மீடியா முன்னாடி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு.
நானும் அங்கே தான் இருந்தேன். ஆனால் அவங்களுக்கு உதவி செஞ்சது முத்து மட்டும்தான். நான் அந்த ஆளுங்களை வெளுத்து வாங்கி இங்கே கூப்பிட்டு வந்தேன். ஆனால் நான் பொய் சொன்னதுக்காக இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு நினைக்கல. என்னை மன்னிச்சிடுங்க. இனி நான் பொய் சொல்ல மாட்டேன். பெரிய பொறுப்பில் இருக்கிறேன்னா எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும்னு முத்துவை பார்த்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். முத்து நேர்மையாக உண்மையாக இருக்க போய் அவருக்கு இப்படி பெருமை, பாராட்டு, புகழ்னு எல்லாமே கிடைக்குது. நான் ஏமாத்தினேன், அதனால அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு அருண் எல்லார் முன்னாடியும் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு செஞ்ச தப்பு பொய், நான் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு மீடியா முன்னாடி ஒத்துக்கிறாரு. அங்கே முத்து ஐம்பதாயிரம் ரூபா பணத்தையும் வாங்கிக்கிட்டு எல்லார் முன்னாடியும் பெருமையாக தலை நிமிர்ந்து நிற்கிறாரு. என்ன மாதிரி நீங்களும் எல்லாருக்கும் உதவி செய்யணும். யாரும் உதவின்னு கேட்டால் கண்டிப்பாக உதவி செஞ்சிங்கன்னா நம்ம நேர்மை, நல்ல குணம், அதுக்காகவே நம்மளுக்கு பெருமையும் பாராட்டும் தேடி வரும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு முத்து. முத்து கார் டிரைவராக இருந்தாலும் அவர் ரொம்ப நல்லவர். ஆனால் பெரிய பொறுப்பில் இருக்க அருண் இப்படி இருக்காரே அப்படின்னு எல்லாரும் இங்கே ஒவ்வொருத்தரும் முத்துவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த முத்துவும் அந்த ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை அண்ணாமலை கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. உடனே ஸ்ருதி வந்து, இங்கே பாருங்க முத்து, நீங்கள் அங்கே மீடியா முன்னாடி பேசுனீங்கல்ல, உங்களை பற்றி இங்கே எவ்வளோ வந்திருக்கு பாருங்க, எல்லாரும் வீடியோ போட்டுட்ருக்காங்க, உங்களை மாதிரி தான் தைரியமாக இருக்கணும், உதவி செய்யணும்னு பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு எல்லாருமே அங்கே ஸ்ருதி காமிச்ச அந்த வீடியோவை பார்க்க அங்கே மீடியா முன்னாடி முத்து பேசுனது, இங்கே வந்து முத்துவை போலீஸ் பெருமைப்படுத்தி ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை பரிசாக கொடுத்ததுன்னு எல்லாத்தையும் பார்த்து அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. முத்து, நீ செஞ்ச உதவியால் வீடு தேடி வந்து அவங்க உனக்கு நன்றி சொல்லிட்டு போனாங்க. இப்போ உன்னை பெருமைப்படுத்துறதுக்கு போலீஸே கூப்பிட்டு பணம்லாம் கொடுத்து உன்னை நல்ல விதமாக பேசியிருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பயுமே நீ தப்பு செஞ்சுட்டு வருவ, அதனால வீடு தேடி போலீஸ் வருவாங்க, நான் அவமானப்பட்டெல்லாம் நின்றிருக்கேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முத்துன்னு சொல்ல, இங்கே உடனே மனோஜும், என்னம்மா இது, ஏதோ சாதாரண உதவி செஞ்சுருக்கான், அதுக்காக இவ்வளோ பணம்லாம் கிடைக்குமா, இவ்வளோ பெருமையாக பேசுவாங்களா, எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மீனா ரொம்ப சந்தோஷமாக முத்துவை பார்த்துட்டு, பார்த்தீங்களா உங்கள் நல்ல குணத்துக்கு உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடந்திருக்கு, தப்பு செஞ்ச அருண் அவமானப்பட்டு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாருல, அவருக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்ற மாதிரி மீனா பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே இங்கே சீதாவும் பார்க்குறாங்க. சீதா ரொம்ப அசிங்கப்படுறாங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆளை போய் விரும்பிட்டோமே, இங்கே முத்து மாமா பேச்சை கேட்கல, அக்காவை நம்ம எதிர்த்து பேசணும், ஆனால் இப்போதான் தெரியுது இந்த அருண் எப்படிப்பட்டவருன்னு, பொய் சொல்லி ஏமாத்தி இவருக்கு ஒரு பொறுப்பு வேற தேவைப்படுதா, இனி இவன் இவர் முகத்திலேயே நம்ம முழிக்கக்கூடாது அப்படின்னு சீதா நினைக்கிறாங்க. இங்கே ரொம்ப அவமானப்பட்ட அருண் வீட்டுக்கு போகிறாரு. அவங்க அம்மாவும் இங்கே வந்து அருணை ரொம்ப திட்டுறாங்க. நீ செஞ்ச வேலையை பாரு, நான் என்னவோ அந்த முத்து மேலே தான் தப்பு இருக்குன்னு அப்பா கூட உனக்கு சப்போர்ட் பண்ணேன், ஆனால் இப்போ தான் தெரியுது உன்னால் என்ன எனக்கு வெளியில் கூட போக முடியல, உங்கள் பையன் இப்படி செஞ்சுட்டாராமேன்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, ஏன் அருண் இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி அருணோட அம்மா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அம்மாவே இவ்வளோ கோவப்படுறாங்கன்னா இதெல்லாம் சீதாவுக்கு தெரிய வந்திருக்கும். கண்டிப்பாக சீதா என்னை கல்யாணமே பண்ணிக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்திருப்பாளே. நான் எனக்கு பெரிய ஒரு பொறுப்பெல்லாம் கிடச்சிருக்குன்னு ஸ்வீட்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்து சந்தோஷமாக சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அந்த முத்துவை எல்லாரும் புகழ்ந்து பேசுகிறாங்க, நான் இப்படி அவமானப்பட்டு இருந்துட்டேனே, பேசாமல் சீதா கிட்ட மன்னிப்பாவது கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை பார்க்க அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே சந்திரா வீட்டுக்கு இங்கே அருண் வரதை பார்த்துட்டு ரொம்ப கோவமாக சந்திராவும் சீதாவும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக இங்கே வந்தீங்கன்னு கேட்க, இல்லை உங்கள் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல, நீங்கள் மன்னிப்பே கேட்க வேண்டாம் அருண், உங்களை நான் விரும்பினது பெரிய தப்பு, இதுக்கு மேலே நீங்கள் என்கிட்ட பேச வேண்டாம், என் மாமா என்ன சொல்கிறாரோ அதன்படியே என் வாழ்க்கையில் நடக்கட்டும் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. உடனே சந்திராவும், உங்கள் அம்மா ஏற்கனவே இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம், சீதா இந்த வீட்டுக்கு மருமகளா வேண்டான்னு ஒரு முடிவெடுத்துட்டாங்கல்ல, இப்போ உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கும், வெளியிலேயே ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து உங்களை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்க. இப்படி பொய் சொல்லி ஏமாத்துற ஒரு ஆள் எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரவே வேண்டாம். நல்ல வேலை நான் கூட முத்து தம்பியை கொஞ்சம் நம்பாமல் இருந்தேன், இப்போ உங்களை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஏன் பொண்ணை நான் என்னைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், நீங்கள் இங்கேருந்து கிளம்பலாம் அருண் அப்படின்னு சொல்லிடுறாங்க சந்திரா. உடனே அருண், என்ன சீதா நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேங்கிற, உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் செஞ்சது எல்லாமே தப்பு, நான் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆனால் எப்படி நீயும் என்னை மன்னிக்காமல் இருந்தா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி மன்னிக்க முடியும், உங்களால் உங்கள் அம்மா எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க, அதே மாதிரி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் தலை குனிஞ்சு நிற்கணுமா, அதெல்லாம் முடியாது, என் அக்கா மாமாவோட முடிவு தான் என்னுடைய முடிவு, இப்போ இங்கேருந்து கிளம்புறீங்களா, நீங்கள் ரொம்ப நல்லவருன்னு நம்பி தான் உங்களை நான் விரும்பினேன், ஆனால் உங்கள் குணம் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அடுத்தவங்களை ஏமாற்றி பொய் சொல்கிற உங்களெல்லாம் நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், உங்களை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது, இனி என்கிட்ட பேசணும்னு வீடு தேடி வந்தீங்கன்னா அவ்வளவுதான் அருண். போதும் அருண், நீங்கள் எப்படிப்பட்டவருன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இனியும் நடித்து ஏமாத்தாதீங்க, நான் ஏமாறவும் மாட்டேன், உங்களை நம்பவும் மாட்டேன், எனக்கு இந்த கல்யாணமும் வேண்டாம், எனக்கு வாழ்க்கையும் வேண்டாம், போதுமா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பதில் பேச முடியாமல் சீதா முன்னாடி அவமானப்பட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு அருண். இன்னொரு பக்கம் இந்த வீடியோவில் முத்து ரொம்ப நல்லவருன்னு எல்லாருக்கும் தெரிய வந்ததால் இங்கே ஒரு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கிறவர், அவர் ஏற்கனவே நிறையா காரெல்லாம் வச்சு பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் இப்போ அவரால் அதை செய்ய முடியாத ஒரு நிலமையில இருக்க முத்துவோட குணம் அவருக்கு பிடிச்சி போக உடனே முத்துவை வர வைக்கிறாரு. அங்கே வந்த முத்துவும், சார் எதுக்கு கூப்பிட்டீங்க சார்னு கேட்க, முத்து தம்பி நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறீங்க, உங்களுக்கு இப்போ நல்ல பேர் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க தெரியுமா, அதனால் எல்லாரும் பாராட்டுறதை நானும் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களை மாதிரி நல்ல மனசு வேற யாருக்கும் வராது, எனக்கு உங்கள் உதவி தேவைப்படுது, நீங்கள் இந்த வேலையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்ல, சார் ஏற்கனவே நான் கார் டிரைவர் தான் சார், சரியான சவாரி இல்லை, எந்த ஒரு பெரிய வருமானமும் வரல, எனக்கு நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் பரவாயில்ல சார், ஆனால் காரை பற்றி மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் அந்த வேலை செஞ்சால் மட்டும் போதும், நானும் கார் பிஸ்னஸ் தான் செய்கிறேன், இதை பொறுப்பாக பார்த்துக்க ஒரு ஆள் வேணும், நீங்கள் இந்த வேலையை மட்டும் பாருங்கள், மற்றபடி உள்ள வேலையை அந்த அங்கே இருக்க ஸ்டாஃபே பார்த்துப்பாங்க, மேனேஜர் மாதிரி இருந்து பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்ல, சார் உண்மையாவா, எனக்கு பெரிய படிப்பெல்லாம் இல்லை சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் படிச்சிருக்கீங்க படிக்கலை, உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்க வேண்டாம், நேர்மையான உண்மையான ஒரு குணம் இருக்குது பார்த்தீங்களா, அது போதும், மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, உதவி செய்யணுன்ற எண்ணத்துக்காகவே இந்த ஒரு வேலையை உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்ல முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே முத்துவும், சார் நான் நாளையிலேருந்தே வந்து சேர்றேன் சார் அப்படின்னு சொல்லும்போது, சரி முத்து, உங்களுக்கு மாத சம்பளம் அறுபதாயிரம் ரூபா, நீங்கள் கர சரியாக இங்கே வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல, நான் வந்துடுவேன் சார், என் என்னோடய மனைவி கூட அங்கங்கே பூ கொடுத்துட்ருக்காங்க, அவங்களும் எனக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க சார், நானும் கொஞ்சம் சம்பாதிச்சா நல்லா இருக்கும், ஆனால் என்னை தேடி இப்படி என்னை வர வச்சு இப்படி ஒரு வேலையை தருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, உங்கள் நல்ல மனசுக்கும் உங்கள் குணத்துக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கேன், இந்த பிஸ்னஸை நீங்கள் நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் என்னை ஏமாற்ற மாட்டீங்க, அந்த ஒரே குணத்துக்காக இந்த வாய்ப்பை நான் கொடுத்துருக்கேன், இனி கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிச்சு முன்னேற நிறைய வாய்ப்பு இருக்குது முத்து, நாளைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப உடனே முத்துவும் வீட்டுக்கு கிளம்பி வராரு. மீனா கிட்ட சொல்கிறாரு, மீனா இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, நீ ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல, எதுக்குங்கன்னு கேட்க, அதான் மீனா, அந்த அருணுக்கு அந்த அருண் அவமானப்பட்டாலும் அருணால் எனக்கு ஒரு பெரிய வேலை கிடச்சிருக்கு, நான் நல்லது செஞ்சுருக்கேன், மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன்னு அந்த வீடியோ மூலமாக எல்லாருக்கும் தெரிய வந்ததால் எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. ஆனால் பெரிய பிஸ்னஸ் செய்கிற ஒரு ஆள் என்னை கூப்பிட்டு அவர் அவரால் அந்த பிஸ்னஸை செய்ய முடியலையா, மற்ற ஸ்டாஃபுங்கெல்லாம் இருக்காங்க, அதை நீங்கள் மேற்பார்வை பார்த்தா மட்டும் போதும், மேனேஜராக இருந்து இந்த வேலையை செஞ்சு தருவீங்களான்னு கேட்டு மாதம் அறுபதாயிரம் ரூபா சம்பளம்னு சொல்லியிருக்காரு, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்ல, உண்மையா அப் உண்மையாவா சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க மீனா. நான் உண்மையாகவே சொல்கிறேன், நாளையிலேருந்து நானும் வேலைக்கெலாம் போக போகிறேன், அப்போ இந்த காரையும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து அதன் மூலமாகவும் எனக்கு வருமானம் வரட்டும், நான் எப்பயும் போல் இங்கே வேலைக்கெல்லாம் போகிறேன் மீனான்னு சொல்ல, பெருசாக படிக்கலன்னு சொன்னேன், ஆனாலும் உங்கள் குணத்துக்கு தான் இந்த வேலையை தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மீனா கிட்ட சொல்ல, உடனே மீனா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை விஜயா வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு முத்து இதை சொல்லும்போது அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. முத்து, உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு நல்லது நடக்கும்னு நினச்சேன், ஏன்னா மீனா உன் கூட இருக்கிறதுனால. ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் உன் மதிப்பு தெரிஞ்சு உன் அருமை பெருமை தெரிஞ்சு உனக்கும் இந்த பிஸ்னஸ்க்கு தேவையான வாய்ப்பெல்லாம் தேடி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ கண்டிப்பாக முன்னேற தான் போகிற, நல்ல ஒரு வருமானம் வரும், சீக்கிரமாக உனக்குன்னு ஒரு பெரிய வீடை நீ வாங்கணும், அதுதான் என்னுடைய ஆசை, மீனாவையும் நீ நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாப்பா அப்படின்னு சந்தோஷமாக நடந்த எல்லாத்தையும் சொல்லி தனக்கு பெரிய வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லும்போது இங்கே மனோஜ் ரோகிணி கிட்ட, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா, அது எப்படி இந்த முத்துக்கு சரியாக படிக்கவே தெரியாது, இவனுக்கு அறுபதாயிரத்துல வேலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா, முத்து நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்கும்போது, நாளையிலேருந்து பார்ப்பீங்க, நானும் மாதம் மாதம் நல்லா கை நிறைய சம்பாதிக்க போகிறேன், நான் படிக்கலை, மீனா பெருசாக படிக்கலைன்னு அந்த பேச்சு பேசுனீங்கல்ல, எங்கள் ரெண்டு பேராலையும் சாதிக்கவே முடியாதுன்னு சொன்னீங்கல்லம்மா, இனி நாங்கள் ரெண்டு பேரும் தலை நிமிந்து வாழ போகிறோம். உண்மையாக நேர்மையாக இருந்தால் மட்டும் போதும், தானாகவே எல்லா வாய்ப்பும் தேடி வரும்னு புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதனால் இந்த ரோ இந்த ரோகிணி மனோஜ் மாதிரிலாம் இல்லை, நாங்கள்லாம் பொய் சொல்ல மாட்டோம். உண்மையாக நேர்மையாக இருக்க போய் தான் இப்படிப்பட்ட பெரிய வேலை எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு முத்து சந்தோஷமாக சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த வேலையிலையும் சேர்ந்து முத்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்துட்டு தாங்க முடியாத கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. படித்த என் பையன் மனோஜ் கூட இவ்வளோ சம்பாதிக்கல, ஆனால் அந்த முத்து இவ்வளோ முன்னேறானே அப்படின்னு பார்த்து பொறாமப்படுறாங்க விஜயா. ஆனால் முத்துவோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு நினைக்கிறாரு அண்ணாமலை.